தேர்தல் ஆணையம் பாஜகவின் கட்சி அலுவலகம் போல் செயல்படுவதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். கன்னியாகுமரி மக்களவை தொகுதி வேட்பாளர் மரிய ஜெனிஃபரை ஆதரித்து சீமான் பிரச்சாரம் செய்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருவது மற்றவர்களுக்கு பிடிக்காமல் சின்னம் உள்ளிட்ட விவகாரங்களில் பிரச்சனை ஏற்படுத்துவதாக கூறினார். மேலும் தேர்தல் ஆணையம் பாஜகவின் கட்சி அலுவலகம் போல் செயல்படுவதாக கூறிய அவர், அண்ணாமலையின் வேட்புமனு தவறாக இருந்தபோதிலும் கோவை தேர்தல் அலுவலர் அண்ணாமலையின் வகுப்பு தோழர் என்பதால் அதனை நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டதாக கூறியுள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது அடுத்தடுத்து பழுதான மைக்கால் சீமான் அதிருப்தி அடைந்தார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரை ஆதரித்து சீமான் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசிய மைக் தொடர்ச்சியாக பழுதானது. இதனால் பிரச்சாரத்தின் போது சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் பரப்புரையின் போது இடையூறு ஏற்பட்டதால் சீமானும் அதிருப்தி அடைந்தார்.
நான் கையில் வைத்திருக்கிற அதை மட்டுமே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.